வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. புரட்சி கலைஞர் கேப்டன் என்று ரசிகர்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட Vijayakanth அவர்களுடைய மரணம்ங்கிறது திரையுலகை தாண்டி தமிழ் ரசிகர்கள் அனைவரையுமே ஒரு பெரிய வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அதை முன்னிட்டு பல்வேறு கோரிக்கைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அது சில அரசியல் கோரிக்கைன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம அதுக்கப்புறம் பேசலாம். இந்த இடத்தில் இப்போ நான் பல திரை விமர்சகர்கள், Vijayakanth மீது ஆர்வம் கொண்டவர்கள், சினி ஃபீல்டில் இருந்தவங்களே பலர் வருத்தப்பட்டது வந்து என்னங்க, அஜித் போன்றவர்கள், சூர்யா போன்றவர்கள், அதாவது புத்தாண்டை கழிப்பதற்காக துபாய் போனவங்க, துபாய் தானே டக்குன்னு வந்திருக்கலாம், அஜித் வந்திருக்கலாம், சூர்யா வந்திருக்கலாம், விஷால் வந்திருக்கலாம், இவங்கெல்லாம் ஒரு புத்தாண்டை கொண்டாடுவதற்கு போனவங்க, பக்கத்தில் துபாய்க்கு போனவங்களாம் உடனே வந்திருக்கலாமே, இவர்கள் கூட வராமல் வீடியோ போடுவதும் ஆடியோ போடுவதும் ஏதோ அஞ்சலி நாங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டோம்னு சொல்வது என்பது துளியும் ஏற்கத்தக்கதில்லைன்னு பலரும் சொல்கிறாங்க. ப்ளூ சட்டை மாறன் சொன்னார். ப்ளூ சட்டை மாறன் சொன்னதை நான் சொன்னேன், என்னென்ன நடிகர் வரலன்னு, தனுஷ், சிம்புன்னு. இந்த மாதிரி பலர், தனுஷ் போன்றவர்கள் வரலை, அது சூர்யா வரலை, கார்த்திக் வரலை, அஜித் வரலைன்னு அந்த ஒரு பெரிய பட்டியலையே வந்து ப்ளூ சட்டை மாறன் வந்து போட்டிருந்தார். அதை பற்றி பேசியிருந்தோம், இவங்கெல்லாம் வரலைன்னு. இப்போ அடுத்தபடியாக ஒரு கோரிக்கை சினிஃபீல்ட்லேருந்து வந்தது என்னென்னா, நடிகர் சங்க கட்டிடம். நடிகர் சங்க கட்டிடம்ங்கிற ஒரு கான்செப்ட் உருவாவதாக இருக்கட்டும், அதை கட்டி முடிப்பதில் இருக்கட்டும், அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த நடிகர் சங்கம்ங்கிறத ஒருங்கிணைத்தது, அந்த நடிகர் சங்கம் கட்டுவதற்கான நிதி திரட்டுவது, நிதி திரட்டுவதற்காக வெளிநாடுகளுக்கு சென்று நிகழ்ச்சிகள் நடத்தியது, அந்த நிகழ்ச்சிகளுக்காக எல்லா நடிகரையும் வர வச்சது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், புரட்சித்தமிழன் சத்யராஜ், இளையதிலகம் பிரபு. நீங்கள் அந்த நிகழ்ச்சி இதில் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகரையும் வர வச்சுருப்பாங்க. எல்லா நடிகரையும் வர வச்சு அவங்கள பேச வச்சு, அவங்கள பாட வச்சு, ஆட வச்சு. ஏன்னா இவ்வளவு திரை, வானில் இருப்பது நட்சத்திரமா தரையில் இருப்பது நட்சத்திரமானு வியந்து பார்க்குற அளவுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் போய் மலேசியாவிலையும் வெளிநாடுகள்லையும் நடத்தி நட்சத்திர கலையரவு நடத்தி பணம் வாங்கி அதன் மூலமாக அந்த நடிகர் சங்க கட்டிடம் அப்படிங்கிறது இன்னைக்கு முடியும் தருவாயில் இருக்குது. தேவர் மகனில் சிவாஜி பேசுவார்ல, இன்றைக்கி பழத்தை நீ சாப்பிடு, நாளைக்கு உன் பையன் சாப்பிடுவான், விதை போட்டது நாப்பு அப்படிங்குவார்ல, அதே தான் Vijayakanth அவர்கள் உண்மையில் அந்த நடிகர் சங்க கட்டிடத்திற்கு நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்தா நீங்களே கண் கலங்குவீங்க. கம்பீரமான Vijayakanth அப்படி நடந்து வருவார். சத்யராஜிலிருந்து எல்லா நடிகரும் அவர் பின்னாடி ஆடிக்கிட்டே நிற்பாங்க. அப்போ அந்த பாட்டை போடுவாங்க, எழுந்தா மலை போல அப்படின்ட்டு. அதில் வந்து Vijayakanth அப்படி வந்து நின்று மட்டும் வெள்ளை கலர் வெள்ளை வெள்ளை சட்டை தான் போட்டிருப்பார் நினைக்கிறேன். கதிர் அப்படி வந்து நின்றுட்டு இருப்பார். ஒரு சின்ன மேக்கப் கூட இருக்காது. நல்லா அழகான கருப்பு நிறத்தில் அந்த வழக்கமான ஹேர்லாம் கொட்டாத இதில் அப்படி அழகாக வந்து ஒரு தலைவர் அப்படி வந்து நின்று எல்லாரையும் அரவணைச்சு நல்லா நடக்குதுல, எல்லாம் இது பண்ணுதில்ல அப்படிங்கிற மாதிரியா கவனித்தவர் அவர்.
போல தான் நடந்து வராரு.
இது Vijayakanth தவிர்த்து வேறு எந்த ஆளுமையாலும் சாத்தியப்படாது. இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், Vijayakanth தால் தான் சரத்குமாரை உரிமையுடன் வந்தே ஆகணும்னு சொல்ல முடியும். ரஜினிகாந்த் மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகரை, ரஜினி நீங்கள் வரணும், நீங்கள்லாம் வந்தால் தான் பண்ண முடியும்னு அந்த கூப்பிடுறதுக்கு ஒரு ஆளுமை வேணும்ல. யார் போய் கூப்பிடுறாங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு யார் போய் கூப்பிடுறாங்க, யார் நம்ம வரணும்னு விரும்புகிறாங்கங்கிறது இருக்குல்ல. அப்போ ரஜினிகாந்த் மாதிரி நடிகரை கூப்பிடுவதற்கு Vijayakanth, கமலஹாசன் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கூப்பிடுவதற்கு Vijayakanth, சரத்குமார் இன்னும் மிகப்பெரிய நடிகர்களை கூப்பிடுவதற்கான ஆளுமை Vijayakanth இடம் அன்று இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டண்ட் மாஸ்டர்னு, டான்ஸ் மாஸ்டர், வில்லன் நடிகர்கள் இப்படின்னு பலரை அறிமுகப்படுத்தி இயக்குநர்கள் பலரை உருவாக்கியதில் மிகப்பெரிய பங்கு வந்து Vijayakanthக்கு இருக்குது. ஸோ இவர் கூப்பிட்டா வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மனநிலையில் அவங்க இருப்பாங்க. அவர் கூப்பிட்டு எப்படி போகாமல் இருக்க முடியும்? அதனால் அப்பேற்பட்ட ஒரு ஆளுமை நடிகர் சங்க தலைவராக இருந்த காரணத்தினால தான் அத்தனை பேரும் வர்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சினிமா நடிகர்கள்லாம் அவ்வளோ எளிதாக வரமாட்டாங்க. அப்பேற்பட்ட மனிதர் Vijayakanth சாவுக்கே துபாயில் இருந்துக்கிட்டு நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக போயிருக்கோம், வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு ப்ளூ சட்டை மாறன் போட்டதை நம்ம கவனிச்சோமா இல்லையா? அப்போ நடிகர் சங்க கட்டடத்தின் கலைநிதிக்கு வந்து நீ டான்ஸ் ஆடி கொடு, நீ பாட்டு பாடி கொடு, உன் முகத்தை காமி, ரசிகர்கள் கத்துவான், விசிலடிப்பான், பணம் வரும், அதை வச்சு கட்டுவோன்னு அவ்வளோ சீக்கிரம்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா நடிகர்கள்லாம் ரொம்ப சொபிஸ்டிகேட்டட். அதாவது ஒரு மாதிரி நான் வெயிலில் வந்து நிற்கணுமா, நான் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா, 2 days அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணுமா, இப்படிலாம் யோசிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் அதிகம். நான் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறேன், நான் இருக்கிறதே ஃப்ரீயாக இருக்கிறதே கொஞ்ச நாள் தான், இப்படிலாம் யோசிக்கிற நடிகர்கள் மத்தியில் இது நமது கடமைமா, கடமைப்பா வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீட்டில் பெரியவராக, அண்ணனாக, பெரியப்பாவாக, சகோதரனாக, தோழனாக இருந்து Vijayakanth நடைமுறைப்படுத்தினார். அதில் சில சமயத்தில் கடுமை கூட காட்டினார் சொல்லுவாங்க. பல நேரங்களெல்லாம் அவர் பல்ல கடிச்சிட்டு திட்டுவார் அப்படின்னு. ஆனால் அவர் திட்டுனா சரத்குமார் வந்து பல நடிகர்களும் அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவரால் வளர்ந்தவர்கள், அவரால் வாய்ப்பு பெற்றவர்கள். அப்போ அப்படி ஒரு ஆளுமையால் தான் நடிகர் சங்க கட்டிடம் முழுமை பெறுகிறது அப்படிங்கிறதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அப்பேற்பட்ட நடிகர் சங்கம் Vijayakanth அவர்களுடைய இறுதி சடங்கை முன்னிருந்து நடத்தியிருக்கணும். அது என்ன அவங்களுக்கு தடை வந்துச்சுன்னு தெரியல, அவங்க குடும்பம் தடுத்துச்சா என்ன இதெல்லாம் நமக்கு சரியாக தெரியல. அவர்கள் முன்னின்று நடிகர் சங்க தலைவர்கள், பொருளாளர்கள், செயலாளர்கள் எல்லாரும் அப்படி நின்றுக்கணும். அவங்க தான் நின்று நாங்கள் நடத்துகிறோங்கிற மாதிரி அதை ஒரு பெரிய லெவலுக்கு. ஏன்னா Vijayakanth என்பவர் ஒரு குடும்பத்தினுடைய தலைவன் மட்டுமல்ல, ஒருவருடைய கணவர் மட்டும் இல்லை, ஒருத்தருடைய அப்பா இது கிடையாது. எங்கள் சமூகத்தினுடைய, எங்கள் நடிகர் சங்கத்தினுடைய சொத்து, இத்தனை ரசிகர்களுடைய சொத்து அவர். அவரை நாங்கள் ஒரு குடும்பத்து ஆளாக பிரித்து பார்க்க முடியாது, நாங்கள் நிற்போம் அப்படின்னு நடிகர் சங்கம் செய்திருக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பை இன்று பல திரை ஆர்வலர்கள் வெளிப்படுத்துகிறாங்க. இன்னும் சொல்ல நடிகர் சங்கம் இதை செஞ்சுருக்கணும்.
முன்னணி நடிகர்களான அஜித், விஷால், சூர்யாலாம் வரணும்னு எதிர்பார்த்தது இந்த அடிப்படையில் தான். விஜயகாந்த் இறப்புக்கே வரலையே, விஜயகாந்த் உருவாக்குன நடிகர் சங்க கட்டிடம் யோசித்து பாருங்க. விஜயகாந்த் இல்லைன்னா நடிகர் சங்க கட்டிடம் உருவாயிருக்குமா? ஒரு இறப்புக்கு வருவதற்கே தயங்குறாங்களே, அப்போ நடிகர் சங்க கட்டிடம் என்று ஒன்று உருவாயிருக்குமா? விஜயகாந்த் என்பவர் தலையிடாவிட்டால், பங்களிப்பு செய்யாவிட்டால் நடந்திருக்குமா? சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பிரபு வரும் வரை மூத்த பிள்ளை மாதிரி இருந்து போலீஸ் ஒழுங்குபடுத்தி, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன், எங்கள் வீட்டில் ஒரு சாவு விழுந்திருக்கு, எங்கள் வீட்டு பெரிய தலை சாஞ்சிருக்கு, இதில் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, இது நீட்டாக இருக்கணும், இதுக்கு காவல்துறையினருக்கு தொந்தரவு வரக்கூடாது, பிரபு ஃபேமிலிக்கு தொந்தரவு வரக்கூடாதுன்னு இறங்கி நின்று வேட்டியை கட்டிட்டு செஞ்சார்ல விஜயகாந்த். அந்த தலைமை பண்பு, ஆளுமை பண்பு தான் நடிகர் சங்க கட்டிடத்தில் அனைத்து நடிகர்களையும் வர வைத்தது. அன்பால், ஆளுமையால், அதட்டலால், அதட்டலாக கூட இருக்கலாம். சில நடிகர்களை அதட்டி கூட கூப்பிட்டுருக்கலாம். அவர் அதட்டினா ஏற்றுக்குவாங்க. அதுக்கு ஒரு பர்சனாலிட்டி வேணும். எல்லா நடிகரும் அதட்டிலாம் ஏற்றுக்க முடியாது. அப்புறம் எல்லா நடிகரும் அதட்டெல்லாம் பயப்படுவாங்க, நம்ம எதுக்கு பகைச்சிக்கணும். அவர் தன்னையே தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, தன்னையை திட்டுனாலும் பரவாயில்ல, நடிகர் சங்கம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொது நோக்கம் அவரிடம் இருந்தனால்தான் அது நடிகர் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாச்சு. ஆகவே இப்போ ஒரு கோரிக்கையை, எப்பா நடிகர்களே, விஷாலாக இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், பிற நடிகர்களாக இருக்கட்டும், துபாயில் நியூ இயர் கொண்டாடி முடிச்சிட்டிங்களே, இனி வந்து நடிகர் சங்கம்ங்கிற அடிப்படையில் அவருக்கு என்ன மரியாதை செய்யணும்? ஒரு கட்டிடம் கட்டுறது, அந்த நடிகர் சங்கத்தை முறையாக நடத்துவது, அதுக்கு முடிஞ்சால் அவர் பேரை வைப்பதற்கான முயற்சியை எடுங்க. அதுக்கான என்ன முயற்சி? எனக்கு தெரிஞ்சு அவருடைய பேர் வச்சா யாரும் தடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன், யாரும் மறுக்க மாட்டாங்க. இப்போ விஜயகாந்த் சதுக்கம்னு கோயம்பேடு ரவுண்டான பேர் வைக்க போகிறதாலாம் அறிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு அரசியல் காரணம். இது அரசியல் தான். சினிமா நடிகராக அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை, சினிமா நடிகராக மட்டும் இல்லாமல் சினிமாவுக்கு பங்களித்தவர் என்ற முறையில் திரைப்பட கல்லூரிக்கு அவரோட பேரை வைக்கணும். இது பிஸ்மி கோரிக்கையாக வச்சிருக்காரு. நம்ம ஜீவா டுடேல பிஸ்மி பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் இந்த ஏன் எதனால் டிஎஃப்டி அந்த திரைப்பட கல்லூரிக்கு விஜயகாந்த் பேரை வைக்கணுங்கிறதுக்கு அவர் சொன்ன காரணங்கள் 100க்கு 1000 விழுக்காடு சரி என்று நான் உணர்கிறேன். நீங்களும் உணர்ந்தீங்கன்னா அந்த கருத்தை பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்க. அவர் சொல்லியிருக்கார், 53 இயக்குநர்களை அவர் உருவாக்கியிருக்கார். இப்பேற்பட்ட மனிதனுக்கு அந்த டிஎஃப்டி அப்படிங்கிற திரைப்பட கல்லூரிக்கு அவர் பேர் வைப்பதில் என்ன தவறு? எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த சிட்டி பேர் எம்ஜிஆரில் இருக்குது, கல்லூரி பேர் கேப்டன் விஜயகாந்த் பேரில் வைங்க அப்படின்னு பிஸ்மி சொல்லியிருக்காரு. ரொம்ப நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கை ரொம்ப சரியான கோரிக்கை. அந்த கோரிக்கையை அவர் வச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச திரைப்பட கல்லூரிக்கு விஜயகாந்த் அவர்கள் பேரையும் நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் பேரையும் வைப்பது என்பது மிகச்சரி. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா தேமுதிகங்கிற தலைவராக நான் இந்த இடத்துல அதை பார்க்குறேன். நான் விஜயகாந்துங்கிற நடிகர், ஊமை விழிகள் மூலம் ஆபாவணன் என்ற ஒரு திரைப்பட இயக்குனர் டிஎஃப்டி மாணவரை உருவாக்கியவர். RV Udhayakumar, RK Selvamani, Senthilnathan, Thiagarajan பல புதிய டிஎஃப்டி மாணவர்களை இயக்குநர்களாக்கி அழகு பார்த்து ஏவிஎம் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு தந்து அப்படி அழகு பார்த்த ஒரு விஜயகாந்திற்கு இந்த திரைப்பட சங்கம் அவருடைய பேரை வைக்க வேண்டும் என்பது எனக்கு தெரிந்து ஒரு சரியான கோரிக்கை. அதே போல் திரைப்பட கல்லூரி, பலர் அந்த கல்லூரிக்கு ஒரு அங்கீகாரம் தந்தவர். அந்த கல்லூரி இல்லை என்றால் இங்கு பல இயக்குநர்கள் உருவாகியிருக்க மாட்டாங்க, சினி ஃபீல்டுக்கு வராமல் வெறுமனே ஒரு தூர்தர்ஷனில் ஃபோட்டோகிராஃபராக போயிருப்பாங்கன்னு பல மூத்த பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க. பிஸ்மி கூட நம்ம பேட்டியில் அதை சொன்னார். ஸோ இது வந்து நம்ம கேட்பதற்கு சாதாரணமாக இருக்குது. 86, 87 Vijayakanth போட்ட விதை தான் இன்று நடிகர் சங்கமும் இருக்கிறது. அந்த டிஎஃப்டிங்கிறதும் உயிர்ப்போடனும் மரியாதையுடனும் பலர் இன்னைக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிப்பதற்கு விதை போட்ட ஒரு நபராக Vijayakanth அவர்கள் இருக்கிறார். ஸோ எனக்கு தெரிஞ்சு தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்திற்கு அந்த பேர் வைக்கணும், Vijayakanth அவர்கள் பேர். அப்புறம் தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தை தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம் என்று வைக்க வேண்டும் என்று அவர் வாழ்ந்தும் காலத்தில் கோரிக்கை வைத்தவர் புரட்சி கலைஞர் Vijayakanth. அப்போ அந்த அடிப்படையில் தென்னிந்தியாங்கிறத எடுத்துட்டு தமிழ்நாடு நடிகர் சங்கம், தமிழ்நாடு தயாரிப்பாளர் சங்கம்ங்கிற பேர் வைப்பது என்பது மொழி வழி அடிப்படையில் நாம் தமிழர்களாக தமிழ்நாடாக பிரிந்திருக்கிற நிலையில் இது தமிழ்நாடு நடிகர் சங்கம், தமிழ்நாடு திரைப்பட சங்கம் என்ற பேரே இருக்கலாம், தென்னிந்தியாங்கிறது அவசியம் இல்லைங்கிறது Vijayakanth-இனுடைய கருத்தாக இருந்தது. ஒரு முறை ரஜினிகாந்த் கேட்டப்போ அவரும் அதை ஒத்துக்கிட்டாரு. கமலஹாசனை கேட்டப்போ மட்டும் இந்திய நடிகர் சங்கம்னு வைங்கன்னார். அவர் எப்பவுமே மொழி வழி உணர்வுக்கு எதிராகவும் ஏக இந்தியாவுக்கு ஆதரவாகவும் தான் கமலஹாசன் பேசுவார். சார் அவர் மட்டும் மாறுபட்ட கருத்து சொன்னார். ஆனால் Vijayakanth தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் என்று பேர் வைப்பதில் ஆதரித்து பேசியிருக்கிறார். ஸோ Vijayakanth-இனுடைய நினைவுகளாக அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம்னு பேரை மாற்றணும், நடிகர் சங்கத்துக்கு Vijayakanth அவர்கள் பேரை வைக்கணும், திரைப்பட கல்லூரிக்கு கேப்டன் Vijayakanth என்று பேர் வைக்கணும். இது மாதிரியான கோரிக்கைகள் ரொம்ப ரொம்ப நியாயமான கோரிக்கைகள். நடிகர்களே, நீங்கள் நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு வந்து இந்த மாதிரியான ஆரோக்கியமான வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா Vijayakanth-க்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடனாகவும் ஒரு சிறந்த மரியாதையாகவும் இருக்கும். இனி அவர் உயிரோடு வரப்போகிறது கிடையாது, அவ்வளோதான். இனி அவர் வரப்போகிறதில்ல, நடிக்க போகிறதில்ல, அவரை பார்க்க முடியாது, யார் நினச்சாலும் பார்க்க முடியாது. கடைசியார் உடம்பை பார்த்துக்கிற இந்த வாய்ப்பையும் நீங்கள் வெளிநாடுகளிலிருந்தே நாங்கள் லைவாக பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டீங்க. இனி வந்ததற்கு பிறகு சினிமாக்காரர் என்ற முறையில் ஒரு மூத்த சினிமாக்காரருக்கு, பல சினிமாக்காரர்களுக்கு வாழ்க்கை தந்த அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நீங்கள் இந்த கோரிக்கைகளை ஏற்கணும். நடிகர் சங்கத்துக்கு அவர் பேர் வைக்கணும், நடிகர் சங்கத்தை கட்டி முடிக்கணும், திரைப்படக் கல்லூரிக்கு அவர் பேர் வைக்கணுங்கிற கோரிக்கையை ஏற்றுக்கிறேன். அது தவிர்த்து அரசியல் கோரிக்கையாக அவங்க வீட்டிலேருந்து சில கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. அது ஒரு அரசியல் கோரிக்கை, அது அரசு பார்த்துக்கும். அவருக்கு சிலை வைக்கணும், மணிமண்டபம் வைக்கணும், Vijayakanth சதுக்கம், இது மாதிரியான பேர்கள் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் அது ஒரு பொலிட்டிக்கலாக வைக்கப்படுதா, அரசியல் ரீதியாக அவர் தேமுதிக தலைவராக அடுத்த கட்டமாக தேமுதிக தலைவர் அப்படிங்கிற அந்த தேமுதிக கட்சிக்காக அவங்க செய்கிறாங்களாங்கிறது முழுக்க முழுக்க அரசியல். அந்த கோரிக்கையை வைக்க பல பேர் இருக்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னுடைய கோரிக்கையாக திரை ஆர்வலர்கள் கோரிக்கை என்பது இந்த கோரிக்கை தான். நடிகர் சங்கத்துக்கு அவர் பேர், திரைப்படக் கல்லூரிக்கு அவர் பேர் வைக்கணுங்கிறது, அதுக்கு அவர் 100க்கு 1000 விழுக்காடு சால பொருத்தமானவர் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே நடிகர்களே, இதையாவது செய்வதற்கு நீங்களாம் முன்னணி நட்சத்திரங்கள் செய்வதற்கான முயற்சியை எடுங்கள் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா செய்திகளுக்கு பின்னால் உள்ள அரசியல், அதில் உள்ள பல்வேறு பரிணாமங்கள், ஆழமான கலந்துரையாடல்கள் என பல்வேறு சினிமாவின் பற்றிய இன்னும் புது புது செய்திகள் உங்களை வந்து செய்வதற்கு ஜீவா சினிமா சேனலை ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.